Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, cricket பேசலாமா? கபடி நிறைய பேசுகிறோம். நிறைய பேர் கேட்டீங்க, என்ன சார் செகண்ட் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆக போகுது வைசாக்கில், பேசலையா ப்ரிவியூன்னு. என்னோடய அப்சர்வேஷன் என்ன நடக்கும் நடக்கலாம், கொஞ்சம் தாட்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். ரைட், ஃபஸ்ட்டு தோத்துற 28 ரனில் தெரியும் உங்களுக்கு. அண்ட் ஒரு டிஃபீட் வந்து எந்த அளவுக்கு இப்போ என்டையர் சினாரியோவை மாற்றுது பாருங்கள். ஸ்பெஷலி எக்ஸ் பிளேயர்ஸ், ஃபார்மர் பிளேயர்ஸ்னு ஆள் ஆளுக்கு இன்னும் ஒப்பீனியன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. For example Michael Vaughan, England former captain, அவர் எப்போதுமே இன்னும் மைண்ட் கேம் விளையாடுவார். அவர் சொல்கிறாரு, விராட் கோலி விளையாடி இருந்தால், கேப்டனாக இருந்திருந்தால் தோற்றுருக்க மாட்டாங்கன்னு. விராட் கோலி ரோஹித் கோலி சண்டை மூட்டி விடுற மாதிரி. இது அவரோட ஒப்பீனியனு. ஹர்பஜன் சிங் அவர் சொல்கிறாரு, ஸ்பின் ட்ராக்கே பண்ணாதீங்க, ஸ்பின் ட்ராக் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்பின் ஆச்சுன்னா ட்ராக்கு ஆப்போனன்ட் டீமுக்கு சாதகமாக ஆகிடும்னு. யார்? ஹர்பஜன் சொல்கிறார். இதே ஹர்பஜன் தான் அவரும் கும்ப்ளேயும் போடும்போது ஸ்பின் ட்ராக் வேணும்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் இவங்க ஸ்பின் போடும்போது Shane Warne, Muralitharan, Saqlain Mushtaq, Graeme Swann, Monty Panesar, பெரிய பெரிய ஸ்பின்னர் டேனியல் விட்டோரி, அவங்களாம் வந்து ஸ்பின் போடும்போதெல்லாம் அப்போ ஹர்பஜன் சொன்னதில்லை ஸ்பின் ட்ராக் பண்ணாது, ஏன்னா தனக்கு சாதகமாக வேணும் ஸ்பின் ட்ராக்ன்னும் போது. அப்போ ஒரு மாதிரியான ஸ்பீச், இப்போ ஒரு மாதிரியான ஸ்பீச். ஸோ இது அவரோட ஒப்பீனியனு. கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் வந்து 4 ஸ்பின்னரோட விளையாடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு அவரோட ஒப்பீனியன் சொல்கிறாரு. விளையாண்ட 2 ஸ்பின்னரே விக்கெட் எடுக்கலையா, 3 ஸ்பின்னர்? இதுதானே என்னோட கேள்வி. ஜடேஜா ஆகட்டும், அஸ்வின் ஆகட்டும், அக்சர் பட்டேல் ஆகட்டும், அப்படி வின்னர் டெஸ்ட் மேட்ச் 20 விக்கெட் எடுத்தாதான் ஆளாளுக்கு 200 ரன்னுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா எங்கே நீங்கள் டெஸ்ட் ஜெயிக்க முடியும்? இந்த முடிஞ்சு போகிற டெஸ்ட் மேட்ச் எடுத்து பாருங்க. ஜடேஜா 219 ரன் கொடுத்துருக்காரு 2 இன்னிங்ஸில். அக்சர் பட்டேலான்னு பரவாயில்ல, 3 ஸ்பின்னர். அஸ்வின் 194 ரன் கொடுத்துருக்காரு 2 இன்னிங்ஸில். They fail to clean up the tail. டெய்லில் கூட இருந்து ஓலிபாப் அவர் வந்து ரெஹான் அகமது அண்ட் ஹார்ட்லி கூட சேர்ந்து எடுக்கிறார். நீங்கள் 3 ஸ்பின்னா 8 5 ஸ்பின் விளாண்டாரும் மெயின் ஸ்பின்னராலே விக்கெட் எடுக்க முடியல. அதுக்கு என்ன பதில் சொல்கிறது? என்ன ஸ்பின் ட்ராக் தான் இவ்வளோ ஸ்பின் ட்ராக்ல தான் நம்ம சாம்பியனு எதிர்பார்க்கல. Because we were not prepared. England was well ப்ரிப்பேர்டாக வந்தாங்க. ஒரு மாதம் அவங்க துபாயில் கேம்ப் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு மந்த டூருக்கு. And Ben Stokes and Brendon McCullum, நான் எப்போதும் சொல்கிறதா, பேஸ்பால் கிரிக்கெட் பேஸ்பால் நிறைய பேர் சொன்னீங்க இல்லை அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு. ஒர்க் அவுட் ஆயிடுச்சே, பார்த்தோம்ல, அவுட் பண்ண முடியல. எல்லாம் ஜோ ரூட் பக்கமே பார்த்தபோது ஓலி போப் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரு. Ben Stokes first inning score பண்ணார். எந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் அவர் ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தார் ஸ்ட்ரைக்கர் டெய்ல் எண்டர் கூட. நம்ம மெயின் போலரோட டெய்ல் எண்டர் க்ளீன் பண்ண முடியல. 4 விக்கெட் 5 விக்கெட்டு 200 ரன் கொடுத்து எடுக்கிறது what is the point? எடுத்த பும்ரா மாதிரி எடுக்கணும். 40 ரன் கொடுத்து 4 விக்கெட்டு, என்ன கம்மி ரன்ல கொடுத்து விக்கெட்ஸ் எடுத்தால் தான் ஆல் அவுட் ஆவாங்க. இஷ்டத்துக்கு ரன் இவ்வளோ கொடுத்தா எங்கேருந்து ஜெயிக்கிறது? பவுலர்ஸ் வின் டோர்னமெண்ட், நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், bowlers win test matches, 20 test wickets எடுக்கணும். நம்ம ப்ரிப்பரேஷனை ஜாஸ்தி இது பண்ணாமல் அண்ட் நிறைய மேட்ச் இது ஐபிஎல் ஆப்ஷனு, ஐபிஎல் யார் ஹார்திக் பாண்டியா மும்பை இந்தியன் வருவாரா, குஜராத் டைட்டன் வருவாரா, இந்த இதுலேயே இருக்கும்போது சரியான ப்ராக்டிஸ் பண்ணலையோன்னு எனக்கு தோணுது. Practice in sense 5 day test match, red ball cricket, domestic cricket. இவங்க யாருமே டொமஸ்டிக் கிரிக்கெட் ரீசெண்டாக விளையாண்டதில்லை. Because இவங்க எல்லாம் பெரிய பெரிய பவுலர்ஸ், பெரிய பெரிய batsman. But what to do? இப்போ பாருங்க என்ன மாதிரி அவங்க சின்ன டீம். இன்ஃபேக்ட் ஜிம்மி ஆண்டர்சன் வேறு விளையாடல. ஹர்பஜன் சொல்றாரு ஃபாஸ்ட் விக்கெட் ரெடி பண்ண. ஃபாஸ்ட் விக்கெட் என்ன ஜிம்மி ஆண்டர்சன் வந்து நிற்பாரு, எப்படி அவரை கவுண்டர் பண்ணுறது?
ஸோ இந்த மாதிரி நிறைய மைண்ட் கேம் இன்னுமே இங்கிலாந்து நிறைய விளையாடுவாங்க. ஒயிட் பால் வேர்ல்ட் கப்பில் அவங்க குவாலிஃபை ஆகலைன்னு நிறைய பேர் சொன்னீங்கன்னா, அப்பயே சொன்ன white ball is different, red ball is different. சீமோட த்ரெட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு பாலர் 30 ஓவர் போடலாம். ஸ்பின்னர் இத்தனை ஓவர் போட்டு என்ன யூஸு? என்ன அழகாக அவங்க ஃபீட் மூவ்மெண்ட்டை வச்சுட்டு ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால என்ன, இப்போ ஜடேஜா வரையில கேஎல் ராகுல் இல்லை. ஜடேஜா வந்து ஆஸ் அ பவுலர் இல்லைன்னா கூட I don't mind. ஏன்னா அவர் ஒன்றும் ஒரு ஒன் டே அண்ட் T20யில் பிரமாதமான பவுலர். ரெட் பால்ல ஒன்று ஓஹோன்லாம் பண்ண மாதிரி எனக்கு தோணல ரீசெண்டாக இன்ஜுரிக்கு அப்புறம். அதனால அவரோட பேட்டிங் மேபி மிஸ். Our batting was very very crucial. 87 அடிச்சார் போன டெஸ்ட் மேட்ச்சில். இல்லைன்னா இன்னும் சீக்கிரமே தோத்துருப்போம் இருக்கு. பட் மற்றபடி என்ன கேட்டிங்கன்னா, புதுசாக ஒரு பையன் வந்திருக்காரு, சௌரப் குமார், இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. Play him, is a very good bowler. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, ரஞ்சி ட்ராஃபி விளையாடிட்டு வந்திருக்காரு. டொமஸ்டிக் 4 4 4 நம்ம இந்தியன் பிச்சர்ஸ்ல விளையாடி கண்டினியூஸாக 4 ஓவர்ஸ் 20 ஓவர் மேட்ச்சில் 4 ஓவர் போட்டுட்டு வந்த பவுலர் இல்லை. And has done very well. பேட்டிங்கும் பண்ணுவார், போலிங்ல பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காரு. You should play. ஜடேஜாக்கு பதில் அவரை விளையாட வைங்க. இல்லையா வாஷிங்டன் சுந்தரம் விளையாட வைங்க அக்சர் பட்டேல் உட்கார வச்சுட்டு. ஏன்னா நீங்கள் ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரோட போடுறது முதல்ல போனாங்க இல்லையா போன மேட்ச்சில் ஜடேஜா அண்ட் அக்சர் பட்டேல். They forgot அவங்க டீம்ல நெட்ஸில் விளையாடும் போது ஜாக் லீச் அண்ட் ஹார்ட்லி ரெண்டு பேருமே லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். அந்த ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் விளையாடி விளையாடி வந்து பேட்ஸ்மேன் ஓலி பாப் ஆகட்டும், பென் ஸ்டோக்ஸ் ஆகட்டும், பென் டக்கெட் ஆகட்டும் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. இவ்வளவு ஜோ ரூட் ஸ்கோர் பண்ணல. அவர் பண்ணது என்ன இருக்குன்னு நினச்சி பாருங்க. ஆனால் நம்ம நெட்ஸில் விளையாடும் போது ஜடேஜா, அக்சர் பட்டேல் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் தான் நமக்கு போட்டிருப்பாங்க. But we fail to counter this new debutant. அந்த ஹார்ட்லி பாலரை விளையாட முடியல. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரை 7 விக்கெட் கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம். So some hard decision has to be taken. Washington Sundar, play him, it's a very good test bowler. எதுக்கு சொல்கிறேன்னா, T20 வச்சு நான் சொல்லலை. ஆஸ்திரேலியாவில் போய் நம்ம ஜெயிச்சோம் 2019இல், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். விராட் கோலி கூட அப்போ அந்த டெஸ்ட் விளையாடல. பிரிஸ்பனில் he fought. இவரோட innings was very key innings and bowling. இவரோட இது இவர் ஷார்துல் டாக்கூர், நடராஜன் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் 20 விக்கெட் எடுத்தது அன்னைக்கு அஸ்வின்லாம். ஸோ அதனால வாஷிங்டன் சுந்தர் எடுத்திருக்காங்க டீம்ல. பிளேம். அவரும் ரெகுலராக ரஞ்சி விளையாடிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ரிதம், கன்சிஸ்டண்ட்டாக போலிங் போடுறது, ஒன் டே மாதிரி ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு 5 ஓவர், அப்புறம் ஒரு 5 ஓவர் போட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிறது. T20யில் 4 ஓவர் போட்டது. T20லாம் அவங்க எப்போ சொல்கிற மாதிரி தான் கவர் ட்ரைவ் பண்ணுவீங்க, இன்சைட் எட்ஜ் ஆகி ஃபைன் லெக்கில் போவோம். மிட் விக்கெட்டில் புல் பண்ணுவீங்க, டாப் எட்ஜ் ஆகி தேர்ட் மேனுக்கு போவோம் பின்னாடி. That's not real cricket. இதுதான் ரியல் டெஸ்ட் கிரிக்கெட். அன்னைக்கு பாருங்க, West Indies nobody expected. Pakistan 3-0 தோத்துட்டு வந்திருக்கு ஆஸ்திரேலியா. அங்கே போய் வெஸ்ட் இண்டீஸ் முந்தானே ஜெயிச்சிட்டாங்க. ஷெமார் ஜோசப், இப்போ எல்லாரும் அவரை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. Fantastic bowling performance. Malcolm Marshall தான் அந்த மாதிரி அவர் bowling பார்க்கணுமே. Very nice to see. வெறும் T20 dominant எங்கே பார்த்தாலும் league, but nobody is bother TV audience. South Africa T20 league ஆகுது, UAE T20 league ஆகுது, பங்களாதேஷ் T20 league ஆகுது. ஆனால் இந்தியா இங்கிலாந்து போன மேட்ச் பாருங்க, ஃபுல் கிரவுண்டு, ஃபுல் ஆடியன்ஸ். அதே மாதிரி West Indies versus Australia, அதுவும் மெஜாரிட்டி ஆஃப் the people க்ரௌடுக்கு வந்திருந்தாங்க, அப்ரிஷியேட் பண்ணாங்க. People still love test matches. Purest of ஃபார்ம்னா அது டெஸ்ட் மேட்ச் தான். டெஸ்ட் மேட்ச்க்கு நம்ம வெயிட் கொடுக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் 4 டெஸ்ட் மேட்ச் இருக்கு. சொன்னா நான் 2021 அப்படி தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் சென்னையில் தோத்தோம், அப்புறம் ஜெயிச்சுட்டு போனோம் 3-1 ஜெயிச்சோம். ஆனால் அப்போ பென் ஸ்டோக்ஸ் கேப்டன் கிடையாது. அண்ட் ஜோ ரூட் வந்து டிஃபென்சிவ் கிரிக்கெட் விளையாட்டு இருந்தாங்க. அவங்க மைண்ட் செட்டே வேற, அட்டாக்கிங் கிரிக்கெட் விளையாடல. பிரெண்டன் மெக்கலம் அப்போ வந்து இவராக கிடையாது, கோச்சா. இப்போ அவர் வந்ததுக்கப்புறம் கோச் என்டையர் சினாரியோ மாற்றி வச்சிருக்காரு. லாஸ்ட் 17 மேட்சும் என்னமோ ஒரு மேட்ச் கூட தோக்கல அவங்க, எதிர் வின் இல்லை ட்ரா தான். உலகம் ஃபுல்லாக போய் அடிச்சுட்டு வந்தாங்க. பாகிஸ்தானில் போய் 3-0 அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த ரெஹான் நம்ம விளையாண்டாரு, ஏஷியன் கண்டிஷனில் அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ தெரியணும். ரச்சின் ரவீந்திரன்லாம் பாருங்க, நியூசிலாண்ட்லேருந்து வேர்ல்ட் கப்புக்கு முன்னாடி வந்து ஹைதராபாத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாரா ஒரு மாசமா. See, practice makes player perfect, அது நான் சொல்ல வரேன். ஸோ இதை கொஞ்சம் ப்ரிவியூ வேறு மாதிரி இருக்கட்டுமேனு கரெக்டான டெசிஷன் எடுங்க. வெறும் பேரை வச்சுட்டு போனால் வேலைக்கு ஆகாது. கேஎல் ராகுல் இன்ஜுரி விளையாட மாட்டார், ரஜத் பட்டிடரை விளையாட வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை சர்ஃப்ராஸ் கானா யாரோட வைப்பாங்கன்னு தெரியல. மொத்தத்தில் நம்ம நினைக்கிற மாதிரி கேக் வாக் கிடையாது. It is going to be an interesting and tough test series. And அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸும் வந்துடுச்சு. இன்னும் மெயின் ஸ்கோரர் அவங்க ஸ்கோர் பண்ணல இன்னும் ஜோ ரூட், அதுதான் முக்கியமான கவலை. ஜோ ரூட் பண்ண ஆரம்பிச்சாருன்னா போன வாட்டியே டபுள் செஞ்சுரி அடிச்சுட்டு போனவர் அவர். பார்ப்போம். ஏன்னா செகண்ட் இன்னிங்ஸில் இப்போ டெய்ல் எண்டர் நீங்கள் க்ளீன் அப் பண்ணலன்னா you cannot win a test match. Test match வைக்கணும் 20 விக்கெட் வேணும்னா 200 250 ரெண்டு ஸ்பின்னர்ஸே கொடுத்துட்டு இருந்தால் எங்கேருந்து ஜெயிக்கிறது? என்ன ஆளுக்கு ஆள் நிறைய பேர் சஜஷன் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பேட் இப்படி பார்க்கணும், பல்லா ஐசா பார்க்கணும், பலானா டிம்கானா இப்படி விளையாடணும், பால் இப்படி பண்ணணும், இப்படி ஸ்பின் பண்ணணும், இப்படி ரொட்டேட் பண்ணணும், அதெல்லாம் பார்த்து பிளேயர்ஸ் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. Concentrate. Rohit Sharma is a very good player, very good captain. So he knows what to do. எதிர்பாராத ஒரு டிஃபிட்னு வந்திருக்கு, பட் ஈஸியாக இருக்காது இந்த டெஸ்ட் சீரிஸ். நல்லாயிருக்கும். ஆடியன்ஸு இன்னும் நிறைய people will be glued to the TV. அதுதான் ரொம்ப முக்கியம். Test match dying, who said test match is dying? Test match is there to live. 180 60 வருஷமாக விளையாடுறாங்க டெஸ்ட் மேட்சஸ். T20லாம் வரும் போவோம் பாருங்க, T20 தான் முக்கியமானு. ரைட், இது சொல்லணும்னு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அஸ்வின் ஸ்பின் ட்ராக்ல விக்கெட் எடுக்க மாட்டார், அது ஒரு வரி தான். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அந்த டெஸ்ட் மேட்செல்லாம் பார்ப்போம். வெள்ளிக்கிழமை தான் இது, ஒரு நாள் முன்னாடியே போட்டேன், ஏன்னா கபடி வீடியோ நிறைய வர்றதுனால. Take wickets, concede less runs, play with authority and mind game start பண்ணுவாங்க இங்கிலாந்து. நிறையா பேண்டர் நடக்கும், அதெல்லாம் you have to overcome. Right, update பண்ணிட்டேன். உங்கள் ஒப்பீனியன் ஏதாவது சொல்லுங்கள். புரிய பார்த்த பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.